போலாமா? அழுகாச்சி பாருங்க எப்படின்ட்டு. முடி சீவி விடு நல்லா, முடி சீவி விடு.
ஆ?
ரெண்டு பேத்துக்கும் பைத்தியக்காரன் இருக்கு.
சீவனத அவள் அப்படி பண்ணி வச்சுட்டா.
ஆ ம் போடலாமா?
இருங்க, எடுத்து
ம் ம் பைக்கில் போகலன்னே போகலாம் போகலாமா?
தொட்டல்ல இருந்து அடுத்ததுக்கு அப்படி ஒரு அழுகாச்சி வந்தது.
ஆ ஆ தலை சீவிக்கலாம்.
அப்புறம் தலை சீவிக்கலாம்,
தலை சீவி தலை சீவிக்கு தாங்க.
தலை சீவிட்டு போலாம் சாமி.
ம் தம்பி காணோம் காணோம் கேட்டீங்க, இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறான். ம்
தள்ளிக்கிறேங்க, தலையை சீவி விட்டு தள்ளிக்கிறேங்க.
ம் உன்னை தள்ளு தள்ளுங்கிறானா?
தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்ட்டு இருக்கான் பாருங்க.
ம் ஆ
சரிங்க, தள்ளிட்டேங்க.
எனக்கு பரவாயில்ல விடு, அப்படியே இருந்துட்டு போகுது. போலாமா? இந்த கார் இருந்தாக்கோ நீயும் வந்திருப்ப.
ஆ போலாம்.
நீ இங்கேயே இருக்கிறியா?
இல்ல, நான் இங்கே இருக்கேன். எனக்கு நாளைக்கு எக்ஸாம் படிக்கணும்.
ஆ படிக்கணுமா? சரிம்மா.
நீங்க வந்து எப்படி படிக்கிற கூட மாட்டீங்க அப்படிங்கிறியா? இல்ல, பை கட்டப்பை எடுத்துன்னு வந்துட்டேன்.
தலை சீவியாச்சு. தங்கம் போலாமா?
போலாங்கப்பா, போலாங்க.
போலாமா? போலாமா?
சரி தங்க, போயிட்டு வரேன். அம்மாச்சி வந்தா சொல்லிடுறேன்.
சரிப்பா போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
சரி, பை.
பை
அம்மாச்சி வந்தா சொல்லிடுறேன். வரேன். Bye Adhi.
பாய்.
பாய்.
சரிங்க, கிளம்பியாச்சு.
ம்
பாருங்க, புடவை கட்டிட்டு கிளம்பிட்டா.
ஆமா,
அன்னைக்கு கமெண்டில் வேற சொல்றேன் சொன்னாங்க, உன்னை திட்டினாங்க பார்த்தியா?
ஏன் அன்னைக்கு எனக்கு அப்பதான் வேலை செஞ்சு அவ்வளோ டயர்டா இருந்தது. அப்புறம் பக்கம் தானே இங்க இருந்து அப்படின்ட்டு தான் நான் வந்தேன்.
காரில் தானே வந்தா, அதனால அப்படியே வந்துட்டா.
ம் எனக்கு உண்மையாலுமே அந்த அன்னைக்கு அவ்வளோ இடுப்பு வலி அப்படியே
என்ன தன்னப்பெல்லாம் பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இது.
ஏங்க
ஏ நான் பேசி இதாகுதுல இது.
ஆமா, நான் கையை எடுத்ததுக்கு அப்புறம் லேட்டா இதாகுது.
ஐயோ
வா சாமி, குடு.
புடி புடி.
ஒரு நிமிஷம் வா சாமி. மாட்டேன்.
ஆமாம் உட்காந்துச்சம்மா.
ஏ உட்காந்தாச்சு.
இந்த உங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு போக போகிறா வண்டி எடுத்துட்டு. எடுறி, ஸ்டார்ட் பண்ணுறி.
நானா காலே எத்தாது மாமா எனக்கு.
நான் பின்னாடி நான் பின்னாடி ஏறிக்கிறேன், நீ ஸ்டார்ட் பண்ணு.
எனக்கு ஓட்டி பழக்கி விடுங்க, நான் வேணா ஓட்டுறேன்.
ஆ சொன்ன மாதிரி காலை எத்தாது குப்பரை கொண்டு போய் குளிக்கல தள்ளி விட்டுருவோம் நீங்கள் வண்டியோட சேர்த்தி. சரியா?
லொல்லு பிடிச்சவர.
வண்டியோட கீழே உழுக்காட்டிட்டு அந்த விவேக் விவேக் ஒரு காமெடியில் ஓடுவாள், வண்டி இது பண்ணி போட்டு குடு குடுன்னு அந்த மாதிரி ஓடுவாள்.
அந்த ஒரு டயர் மட்டும் எங்க மாமா போகுது?
டயர் ஒரு
நீ அரிசி வாங்குற கடைக்கு போகுது.
அப்படிங்க அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஆமா, ம் கிளம்பலாம் சாமி.
சரி போகலாமா?